தமிழகத்துல வடகிழக்கு பருவமழை தொடங்கிய நாள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வாரத்திலேயே பாத்தீங்கன்னா அதிக அளவுல மழை பெஞ்சிருக்கு.
இன்சூரன்ஸ் கொடுக்குறதில்ல, இன்சூரன்ஸ் கொடுக்குறதில்ல, நிவாரணம் கொடுக்குறதில்ல.
குறிப்பா சென்னையில அந்த இடத்துல தாழ்வான இடங்கள்ல சில இடங்கள்ல குறைஞ்ச அளவு மழை பெஞ்சாலே அதிக அளவுல இன்னமும் தண்ணி தேங்கி இருக்குன்னு தான் அங்க போய் மக்கள் சொல்றாங்க. நீங்க பல இடங்கள்ல ஆய்வு செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கீங்க. அங்க உள்ள மக்கள் என்ன சொல்லியிருக்காங்க உங்கள்கிட்ட? அரசு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருக்கா?
அதாவது மக் மக்கள் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை பல நாட்கள் நாங்கள் கொண்டு வந்து நேரடி கொள்முதலுக்கு முன்னாலேயும் சாலையிலையும் குவிச்சு வச்ச நெல்லை கொள்முதல் செய்யவில்லை என்பதுதான் பிரதான கோரிக்கையை வச்சிருக்கிறாங்க. இதுதான் மிக மிக முக்கியமாக இருக்குது.
இந்த மழை
அதோட அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது விவசாயிகள் வறட்சியால் பாதிக்கப்பட்டாலும் நாங்கள் வந்து நிவாரணம் கொடுத்தோம். புயல், வெள்ளம் இப்படிப்பட்ட இயற்கை சீற்றத்தால் பேரிடர் வருகின்ற காலத்தில் விவசாயிகள் பாதிக்கப்பட்டு விவசாயிகள் பயிர்கள் சேதமடைந்தால், விளைச்சல் சேதமடைந்தால் அதற்குண்டான நிவாரணம் கொடுத்தது அதிமுக அரசு. பயிர் காப்பீட்டு திட்டத்தில் இந்தியாவிலேயே நம்முடைய தமிழ்நாடு விவசாயிகளுக்கு தான் அதிகமாக இழப்பீட்டுத் தொகையை பெற்றுத்தந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம்.
சார், அது
பயிர் இன்சூரன்ஸ் திட்டத்தின் மூலமாக அதிகமாக இழப்பீட்டுத் தொகை பெற்றுத்தந்த அதிமுக அரசாங்கம். அது மாதிரி விவசாயிகள்லாம் நான் போய் பார்க்கும்போது இது இப்படிப்பட்ட ஒரு சோதனையான நேரத்தில் விவசாயிகள் இன்றைக்கு அரசாங்கத்தை கோரிக்கை வச்சிருக்கோன்னா எங்களுக்கு இது மாதிரி பல முறை இப்படி பாய்ச்சிருக்கு இந்த ஆட்சியில், எங்களுக்கு இது வரைக்கும் எந்த நிவாரணம் கிடைக்கலன்ற ஒரு கருத்தை சொன்னாங்க. ஊடகத்தில் கூட பதிவு பண்ணிக்கிறீங்க.
சார் டிபிசியில் அனுப்பக்கூடிய சணல்ல கூட முறைகேடு நடந்திருக்கு. அது மாதிரி லாரி ஒப்பந்தங்களையும் நிறைய முறைகேடு நடந்திருக்குன்னு அங்கே இருக்க ஊழியர்களே சொல்கிறாங்க. அதை பற்றி கருத்து சொல்லுங்க சார்.
சார், இருக்கிற மூட்டை முக்கியம் இதுதான். இப்போ இது சொன்னீங்களா இன்னும் நின்று போயிடும். இதை வச்சுக்கிட்டு இப்போ இருக்கிற மூட்டையை எடுக்க மாட்டாங்க, புரியுதுங்களா? ஏற்கனவே விவசாயி தத்தளிச்சிட்டு இருக்கிறான், கடனில் தத்தளிச்சிட்டு இருக்கிறான். இன்றைக்கு உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை விற்பனை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறான். இன்றைக்கி இதெல்லாம் போய் தோண்டி எடுத்தோமா இதை காரணம் காட்டி அப்படியே போட்டுருவாங்க. அப்புறம் இருக்கிற நெல்லை கொள்முதல் செய்ய முடியாது. முத முன்னுரிமை கொடுப்பது விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட இன்றைக்கு திறந்த வெளியில் அடிக்கப்பட்ட திறந்த வெளியில் குவிக்கப்பட்டிருக்கின்ற அந்த நெல் மூட்டைகளை உடனடியாக இந்த அரசு போர்க்கால அடிப்படையில் கொள்முதல் செய்ய வேண்டும். ரெண்டாவது, இந்த மழையால் இந்த நெல்மணிகள்லாம் முளைத்திருக்குது. அந்த விவசாயிகள் யாரெல்லாம் இந்த நெல்மணிகள் நெல்மணிகள் முளைக்கப்பட்டு பாதிப்படைந்தார்களோ அந்த விவசாயிகள்லாம் கண்டறிந்து அவர்களுக்கு தேவையான நிவாரணத் தொகை வழங்க வேண்டும். இன்னொன்று, இந்த தொடர் மழையின் காரணமாக அறுவடைக்கு தயார் இருந்த நெற்பயிர்கள்லாம் முளைச்சி போச்சு. அந்த வயல்லே முளைச்சிட்டுது நெல்மணிகள்லாம். அப்படி அந்த பாதிக்கப்பட்ட விவசாயிகளும் கண்டறிந்து அவர்களுக்கும் நிவாரண உதவி இந்த அரசு வழங்க வேண்டும்.
தமிழகத்தில் முறையான பயிர் பாதுகாப்பு திட்டமே இல்லை, அது முறையான பயிர் பாதுகாப்பு திட்டம் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விவசாயிகள் இப்போ வரைக்கும் இருக்காங்க.
இளம் பயிரும் மொழி இருக்குது, இளம் பயிரும் மொழி இருக்குது.
இந்த விளைச்சலில் கூட அது ஒத்து வராதுங்கிற மாதிரி தான் விவசாயிகளோட கருத்து இருக்கு.
அதாவது இந்த அரசாங்கம் எப்பொழுது அமைக்கப்பட்டதோ எப்பொழுது ஆட்சிக்கு வந்தோ அதிலிருந்து விவசாயிகளுக்கு எந்த நன்மையும் கிடைச்ச மாதிரி தெரியல. இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது இரண்டு முறை விவசாயிகள் இந்த வெள்ளச்சேதத்தால் பாதிக்கப்பட்ட பொழுது இரண்டு முறை நாங்கள் வந்து பயிர் காப்பீட்டு திட்டமாக கொடுத்தோம், இழப்பீடும் கொடுத்தோம்.
இந்த வெள்ள சேதம் எதனால? இந்த வெள்ள சேதம் வந்து குறை மழை தொடங்கி இரண்டு நாட்கள் தான் ஆகுது. அதுக்குள்ளே இந்த மாதிரி ஒரு வெள்ளம் வயல்களை வந்து தண்ணீர் தேங்குது. இதற்கு முக்கியமா என்ன காரணம்னு நீங்க நினைக்கிறீங்க? அதே மாதிரி குறுவை சாகுபடிக்குன்னு வந்து காப்பீடு திட்டத்துல வந்து பல முறைகேடுகள் இருப்பதாகவும் விவசாயிகள் தரப்புல தெரிவிக்கிறாங்க.
அதாவதுமா, அதிமுக ஆட்சி இருக்கின்ற போது நல்லா தூர்வாரணும். அந்த தூர்வாருகின்ற பொழுது அந்த தண்ணி எல்லாம் வடிஞ்சிரும். இந்த ஆட்சியில் முறையாக தூர்வாரல ஒன்று. இரண்டாவது, பயிர் காப்பீட்டு திட்டம் சொன்னீங்க. அதிமுக ஆட்சியிலிருந்து முறையாக பயிர் காப்பீட்டு திட்டத்தில் விவசாயிகள் சேர்க்கப்பட்டு எப்பொழுதெல்லாம் விவசாயிகள் பாதிக்கப்படுகிறார்களோ, எப்பொழுதெல்லாம் விவசாயிகளுடைய பயிர் சேதமடைகிறதோ அதெல்லாம் கணக்கிட்டு அவ்வப்போது விவசாயிகளுக்கு தேவையான நிவாரணம் அளிக்கப்பட்ட அரசு அதிமுக அரசு. இந்தியாவிலேயே அதிமுக ஆட்சியில் தான் அந்த பயிர் காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக அதிக அளவு விவசாயிகளுக்கு இழப்பீட்டுத் தொகை பெற்று தந்த அரசாங்கம் அதிமுக அரசு.
சார், எதிர்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் வந்து தவெகவை மறைமுகமா கூட்டணிக்கு அழைக்கிறாருன்னு சொல்லிட்டு.
ஒரு ஒரு பக்கம் ஒரு பக்கம் நீங்க பார்வையிட்டதன் மூலமா
சார், அதெல்லாம் அவருடைய கருத்து, சொந்த கருத்து. ஒவ்வொரு கட்சி, எங்கள் கட்சியில் இருக்காங்க, ஒவ்வொரு கருத்து சொல்கிறாங்க.
நீங்க பார்- பா- நீங்க பார்வையிட்டதிலிருந்து ஐயா.
அதை விடுங்க, முக்கியமான விஷயத்துக்கு வாங்க. விவசாயிகளுடைய பிரச்சனைக்கு தான் நான் வந்திருக்கிறேன்.